ஒரு Book, வரலாற்றுல சிறப்பு வாய்ந்த ஒரு book, the travels of Marco Polo. Marco Polo அப்படிங்கிறவர் யாருன்னா, ஆஹ் வெனிஸ் நகரத்துல இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு வணிகர். அவரோட சித்தப்பா, அவரோட மாமா எல்லாருமே வணிகர்கள் தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்கிருந்து கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ், அதாவது ஆசிய கண்டத்துக்கும் இரு ஐரோப்பா கண்டத்துக்கும் இணைக்கிற ஒரு இணைப்பு பாலமா இருக்குது. அந்த வழியா சீனா அப்படிங்கிற நாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க வந்து யார் அப்ப ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, செங்கிஸ்கான் அப்படிங்கிற ஒரு பெரிய பேரரசருடைய பேரனான குப்லாய் கான் அப்படிங்கிறவர் வந்து அந்த இடத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னன்னா, இப்ப பொன்னியின் செல்வன் படம் பாத்தீங்கன்னா தெரியும், அவருக்கு வந்து இந்த முத்திரை மோதிரம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கறதுனால அவரால எங்க வேணா சுத்த முடியும். அப்படி ஒரு பிளேஸ், அந்த அப்படி ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு இருக்கும். அது மாதிரி இப்ப இவருக்கு என்னன்னா, இப்ப முத்திரை பதிச்ச ஒண்ணு வந்து கொடுப்பாங்க. அதனால என்ன பண்ண முடியும்னா, அந்த நாட்டுல வந்து இப்ப அவர் நினைச்சா எங்க வேணா போய் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல இருந்து சீனா நாட்டுல மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் வந்து இலங்கை நாட்டுக்கு வந்து போறாரு. அப்படி இலங்கை நாட்டுக்கு போனா அங்கே வந்து என்ன சொல்றாருன்னா, இலங்கை நாட்டு பேரரசர் வந்து அந்த நாட்டுல வந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு அவர் வந்து ரத்தன கற்கள் வச்சிருந்ததா அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்தியாவும் வராரு. இந்தியா வந்தா இந்தியால வந்து கீழே வந்து தென் தமிழகமான தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வராரு. அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அங்கே வந்து பாண்டிய மன்னர் வந்து அந்த இடத்துல ஆட்சி பண்ணிக்கிருந்தாங்க. பாண்டிய மன்னர்களோட ஆட்சியை பற்றி சிறப்பு வாய்ந்ததா இருந்துச்சுன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் குஜராத்ல உள்ள யோகிகள்னால நூத்தி ஐம்பது வருஷத்துல இருந்து நூ இருநூறு வருஷம் வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. இப்படியே அவர் என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாடு, அதுக்கப்புறம் தமிழ்நாடுன்னு சொல்றேன், இந்தியா, அதுக்கப்புறம் சீனா, அது மட்டும் இல்லாம இது மாதிரி ஏசிய கண்டத்துல வந்து பல நாடுகளுக்கு வந்து இவர் வந்து பயணம் பண்றாரு. கிட்டத்தட்ட எத்தனை நாடுகள்னா இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து அவர் வந்து பயணம் பண்றாரு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷத்துல. அப்படி பயணம் பண்ணதும் இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து திரும்ப வந்து அவரோட நாடுக்கு வந்து போறாரு. அதாவது ஐரோப்பா கண்டத்துக்கு வந்து அவர் வந்து திரும்பி போறாரு. அப்படி போயிட்டு அவர் வந்து ஒரு Book ஒண்ணு வெளியிடுறாரு. நான் சொன்னேன்ல, the travels of Marco Polo அப்படிங்கிற Book வந்து என்ன ஆகுதுன்னா, இப்ப ஆசிய கண்டத்தை பத்தி உள்ள மக்கள் வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா அந்த வந்து புக்கை வாங்கி படிச்சாங்கன்னா அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த புக்கு வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்தனால நிறைய பேருக்கு வந்து இந்த ஆசிய கண்டத்தை பத்தி நிறைய விஷயம் தெரிய வருது. ஆனா இந்த இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த Book வந்து எப்படி எழுதப்பட்டுச்சு தெரியும்? ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல அவரோட நாடான வெனிஸ்க்கும் ஜினோவா நாட்டுக்கும் அப்ப வந்து போர் போயிட்டு இருக்கும். அப்படி போர் போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவரை தூக்கி சிறையில வச்சிருவாங்க. அப்படி சிறையில வச்சிருக்கும் போது அவரோட சிறை தோழர் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அந்த கைதிகள்ல ஒருத்தரான ஃப்ரெண்டு வந்து அவர் என்ன பண்றாருன்னா எழுத்தாளரா இருப்பாரு. அதனால இவர் வந்து இந்த நடந்த கதைகள்லாம் சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து அதை வந்து எழுதி அதுக்கப்புறம் தான் அந்த புக்கை வந்து மாறும். இந்த கதை மூலியமா என்ன தெரிய வருதுன்னா, இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது வந்து முக்கியமே கிடையாது. நம்ம எங்க இருந்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு பண்றோமாங்கிறது தான் முக்கியம் உருப்படியா.